சமீப காலமாகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியில ஒரு எதிர்மறை கருத்துக்களும் ஒரு குழப்பமான சூழ்நிலையும் நிலவி வருகிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்து வருகிறது. திமுக அரசை அந்த கூட்டணியில் இடம்பெற்றுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா கடுமையாக விமர்சித்து வருகிறார். இது தமிழக அரசியல்ல ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதுவரைக்கும் thirumavalvan அது குறித்து எந்த ஒரு கருத்துமே தெரிவிக்கவில்லை. நாங்கள் திமுகவோடு கூட்டணியில் தான் இருக்கிறோம் அப்படி அப்படிங்கிறத மட்டுமே அழுத்தம் திருத்தமாக அவர் கூறி வருகிறார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் ஆதவ் அர்ஜுனா மீது ஒரு அதிருப்தியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே திமுகவும் ஆதவ் அர்ஜுனா மீது அதிருப்தியில் இருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு பேச்சுக்கள் எழுந்து வருகிறது. இந்த நிலையில இன்று நடக்கக்கூடிய அடுத்தடுத்த விஷயங்கள் கவனம் பெற்றிருக்கிறது. என்ன நடந்தது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். Vck துணை பொதுச் செயலாளர்களில் ஒருவரான ஆதவ் அர்ஜுனா எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற புத்தகத்தை தொகுத்திருக்கிறார். இந்த புத்தக வெளியீட்டு விழா நாளை நடைபெற இருக்கிறது. இந்த விழாவில் tamilaga vetri kazhagam கட்சியின் தலைவர் விஜய் புத்தகத்தை வெளியிடுகிறார். முன்னதாக விஜய் புத்தகத்தை வெளியிட விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் thirumavalvan தான் புத்தகத்தை பெற்றுக்கொள்வார் எனவும் இதன் மூலமா விஜயும் திருமாவளவனும் ஒரே மேடையை பகிர்ந்து கொள்ள இருக்கிறார்கள் என்ற ஒரு தகவல் வெளியானது. இதன் பிறகு இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் thirumavalvan பங்கேற்கவில்லை என தற்போது பேசப்பட்டு வருகிறது. இதற்கு திமுக தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்ட அரசியல் அழுத்தம் தான் காரணம். thirumavalvan புத்தக வெளியீட்டு விழாவை இதனால் தான் புறக்கணித்திருக்கிறார் அப்படின்னு பேசப்பட்டு வருகிறது. இதன் பிறகு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு அவர் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல ஒரு பதிவை பகிர்ந்திருக்கிறார். அம்பேத்கர் எல்லோருக்குமான தலைவர் எனும் நூல் வெளியீட்டு விழாவுக்கு வரமாட்டேன் என thirumavalvan சொல்லவில்லை. அம்பேத்கர் குறித்த புரிதல் எதுவும் இல்லாமல் அரசியலமைப்பு சட்டத்தை ஒரு கையிலும் பகவத்கீதையை இன்னொரு கையிலும் வைத்துக் கொண்டு சமரச பாயாசம் கிண்டுகிற ஒருவரோடு மேடையை பகிர்ந்து கொள்ள முடியாது என்றுதான் சொன்னார். நூல் வெளியீட்டாளர்கள் திருமாவளவனை புறக்கணித்து விட்டு பாயாசம் தான் வேண்டுமென போயிருக்கிறார்கள். thirumavalvan நிகழ்ச்சியை புறக்கணித்து விட்டார் என்ற பொய் பிரச்சாரத்தை ஊக்குவிப்பது திருமாவளவனை அவமதிப்பது மட்டுமல்ல, அம்பேத்கரையும் அவமதிப்பது. இந்த மாதிரி கருத்துக்களை தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல வன்னியரசு தெரிவித்திருக்கிறார். அவர் மறைமுகமாக விஜயை குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். அது மட்டுமல்ல, நூல் வெளியீட்டாளர்கள் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனாவையும் மறைமுகமாக பேசியிருக்கிறார். இது தற்போது தமிழக அரசியல்ல ஒரு பெரும் புயலை கிளப்பி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு பக்கம் ஆதவ் அர்ஜுனா திமுகவை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார். திருமாவளவனும் சைலண்டாக இருக்கிறார். விசிகாவில் இருக்கக்கூடியவர்கள் ஆதவ் அர்ஜுனாவுக்கு எதிராக கிளம்பி இருக்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டு வருகிறது. மேலும் vck mla Balaji ஒரு ட்வீட் போட்டிருக்கிறார். இதுவும் மறைமுகமாக ஆதவ் அர்ஜுனாவை குறிக்கிறதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. அவர் என்ன சொல்லி இருக்கிறார் அப்படின்னா, துடுப்பு போடாமல் படகில் கேளிக்கைக்காக அமர்ந்து இருப்பவனால் மட்டுமே படகை உலுக்கி நிலைக்குலைய செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு பதிவை தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல பகிர்ந்திருக்கிறார். இதனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியில ஒரு குழப்பமான சூழ்நிலை ஏற்பட்டு வருகிறதா, ஆதவ் அர்ஜுனாவுக்கு எதிராக இவர்களெல்லாம் கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டு வருகிறது.